வணக்கம். சிலரிடமே காணப்படக்கூடிய cycle இனி இது ஒரு அரிதான காட்சி பொருளாக மாறிவிடும். பல கிலோமீட்டர்கள் ஓடி களைத்து இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஓட்டியவரும் சிறப்பாக இருக்கிறார். இன்று நாமெல்லாம் மருத்துவரை சென்று அங்கு அவர் சொல்லுகிற சைக்கிளை ஓட்டுகிறோம். இந்த cycle Hercules வகையை சார்ந்தது. இந்த சைக்கிளிலே பை இருக்கிறது. இந்த சைக்கிளிலேயே டைனமோ இருக்கிறது. இது ஹெர்குலஸ் வகையை சார்ந்தது. பெரிய ஹப் இருந்தபோதிலும் இதை ஓட்டிச் செல்கிற முதியவருக்கு எழுபது எழுபத்தி ரெண்டு வயது இருக்கும். அவர் டாக்டரிடம் சென்றதில்லையாம். அதில் எல்லாம் சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனது முழு வீடியோவில் நான் இதை முழுமையாக காண்பி காண்பித்திருக்கிறேன். பிடித்தவர்கள் பாருங்கள், மற்றவர்களுக்கு பகிருங்கள். நன்றி, வணக்கம்.